உலக சுகாதார மையம் மற்றும் பாரிஸ் ஒப்பந்தத்தில் வெளியேறியது அமெரிக்கா. சீனாவுக்கு நெருக்கடி கொடுக்கும் ட்ரம்ப். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக donald trump பதவியேற்றிருக்கிறார். அவர் என்னென்ன திட்டங்களை வாபஸ் பெற்றார் என்பது குறித்து எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக donald trump இரண்டாவது முறையாக பதவியேற்றிருக்கிறார். இவர் பதவியேற்ற கையுடன் முன்னாள் அதிபர் ஜோ பைடன் ஆட்சியில் இருந்த எழுபத்தி எட்டு நாட்கள் திட்டங்களை செயல்படுத்துவதில்லை என்ற கோப்பில் கையெழுத்திட்டார். மேலும் உலக சுகாதார அமைப்பில் இருந்தும் வெளியேறுவதாக தனது ஆதரவாளர்கள் முன்பு கோப்புகளில் கையெழுத்தும் போட்டிருந்தார். சுதந்திரமான பேச்சுரிமையை திரும்ப கொண்டு வருவதல் மற்றும் கருத்துரிமை, முந்தைய ஆட்சியை போன்ற அரசியல்வாதிகளை நிர்வாக ரீதியாக பழிவாங்குதல் போன்ற நடவடிக்கைகள் ஈடுபடாமல் இருப்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கேபிடல் ஹில் கலவரத்தில் குற்றம் சாட்டப்பட்ட சுமார் பதினாயிரத்தி ஐநூறு பேருக்கு மன்னிப்பு வழங்குவது, பாரிஸ் காலநிலை ஒப்பந்தத்தில் இருந்து வாஷிங்டனை விலக்குவது, டிக்டாக் மீதான தடையை எழுபத்தி ஐந்து நாட்கள் தாமதிக்கப்படுத்துவது மற்றும் பைடன் காலத்தில் பின்பற்றப்பட்ட எழுபத்தி எட்டு நடவடிக்கைகளை ரத்து செய்வது போன்ற உத்தரவுகளில் கையெழுத்திட்டார். வாஷிங்டனில் இருக்கும் கேபிடல் ஒன் அரீனாவில் கையெழுத்திடப்பட்ட பின் ஓவல் அலுவலகத்திற்கு சென்றார் donald trump. கையெழுத்திட்ட பேனாவை ட்ரம்ப் குடும்பத்தில் தூக்கி எறிய அவரது விசுவாசிகள் பெற்றுக்கொண்டனர். இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு கடந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்துள்ளனர். முந்தைய நிர்வாகத்தின் கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு அழிவுகரமான மற்றும் மோசமான நிர்வாக நடவடிக்கைகளை நான் ரத்து செய்கிறேன் என்று கூட்டத்தினரிடையே ட்ரம்ப் தெரிவித்தார். மேலும் ட்ரம்ப் வேண்டாம் என்று கூறிய திட்டங்கள் என்னென்ன அப்படின்றதையும் நாம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக பைடன் ஆட்சியின் எழுபத்தெட்டு நிர்வாக நடவடிக்கைகளை நிறுத்துதல். இரண்டாவதாக ட்ரம்ப் நிர்வாகம் அரசாங்கத்தின் முழு கட்டுப்பாட்டை பெறும் வரை அதிகாரிகள் விதிமுறைகளை வெளியிடுவதை தடுத்தல். மூன்றாவதாக இராணுவம் மற்றும் வேறு சில அத்தியாவசிய பகுதிகளை தவிர அனைத்து பணிமாறுதல்களையும் நிறுத்தி வைத்தல். நான்காவதாக கூட்டாட்சி ஊழியர்கள் முழு நேர பணிக்கு திரும்புதல். அன்றாட செலவு நெருக்கடியை தீர்க்க ஒவ்வொரு துறை மற்றும் நிர்வாகத்திற்கும் உத்தரவு. ஆறாவதாக பாரிஸ் காலநிலை ஒப்பந்தத்திலிருந்து விலகுதல். ஏழாவதாக பேச்சு சுதந்திரத்தை மீட்டெடுப்பதற்காகவும் சுதந்திரமான பேச்சு தணிக்கையை தடுப்பதற்காகவும் அரசாங்கம் உத்தரவு. எட்டாவதாக முந்தைய நிர்வாகத்தின் அரசியல் எதிரிகளுக்கு எதிராக அரசாங்கத்தை ஆயுதமாக்குவதை முடிவுக்கு கொண்டு வருதல். ஒன்பதாவதாக உலக சுகாதார அமைப்பதிலிருந்து வெளியேறுதல் போன்றவற்றில் ட்ரம்ப் கையெழுத்திட்டார். மேலும் பாரிஸ் காலநிலை ஒப்பந்தத்திலிருந்து விலகியது ஓர் ஆண்டுக்குள் முறைப்படுத்தப்படும். இதற்கு பின்னர் இந்த ஒப்பந்தத்திற்கு வெளியே இருக்கும் ஈரான், லிபியா, ஏமன் போன்ற நாடுகளுடன் புதிய ஒப்பந்தத்தில் அமெரிக்கா ஈடுபடும் என்பதையும் ட்ரம்ப் உறுதிப்படுத்தியிருக்கிறார். சீனா எந்தவித தண்டனையும் இல்லாமல் மாசுபடுத்தும் போது அமெரிக்கா தனது சொந்த தொழிற்சாலைகளை எந்த விதத்திலும் முடக்காது என்பதையும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் தாக்குதலை ஏற்படுத்திய கோவிட் போன்ற பேரழிவுகளை உலக சுகாதார அமைப்பு மோசமாக கையாண்டிருப்பதாக துவக்கத்திலிருந்தே ட்ரம்ப் குற்றம் சாட்டி வந்தார். கோவிட் தொற்று பரவலின் போது உலக சுகாதார அமைப்பை சீனா தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தது என்ற குற்றச்சாட்டையும் அமெரிக்கா கூறி வந்தது. இந்நிலையில்தான் இந்த முடிவை ட்ரம்ப் எடுத்திருக்கிறார். கோவிட் தொற்று பரவிய போது அமெரிக்காவிடமிருந்து அதிக நிதியை உலக சுகாதார அமைப்பு கோரியிருந்தது. ஆனால் இந்த அமைப்பிலிருந்து china போன்ற முக்கிய நாடுகள் பெரிய அளவில் நிதி ஒதுக்கவில்லை. இதை அப்போதே அமெரிக்கா குறிப்பிட்டிருந்தது. உலக சுகாதார அமைப்புக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்வதே அமெரிக்கா தான். இந்த நிதியை கொண்டுதான் தற்பொழுது மனித குலத்திற்கு சவாலாக இருக்கும் வரும் காலரா மற்றும் டெங்கு, எம்பாக்ஸ் மற்றும் மார்பர்க் போன்ற நோய்களை உலக சுகாதார அமைப்பு உலகம் முழுவதும் கட்டுப்படுத்தியும் வருகிறது. தற்பொழுது உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா வெளியேறி இருப்பது பல வகைகளிலும் உலக சுகாதார அமைப்புக்கு நிதி நெருக்கடியை மட்டுமின்றி திட்டங்களையும் செயல்படுத்துவதிலும் முடக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.